எல்லாரும் அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது இல்லையா? நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை எனக்கு தெரியப்படுத்துங்க. பிரியமானவர்களே, கிறிஸ்துமஸ் நாட்கள் நெருங்குகிறது. பண்டிகை காலங்களில் இப்போத்துலேருந்து நீங்கள் ஆயத்தப்படுங்க. நல்ல பண்டிகை நாட்களை மகிழ்ச்சியோடு கொண்டாட நீங்கள் ஆயத்தப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல துணிகளை வாங்க, ஏழை குடும்பத்தை நினைங்க, ஊழியக்காரர்களை ஏழை ஊழியக்காரர்களை நினைங்க. யாருக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணுன்ற ஒரு தீர்மானத்தோடு கூட திட்டமிட்டு செயல்படுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிப்போமாக. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். ஏதோ ஒரு சத்துரு உங்களை போராடிக்கிட்டு இருக்குதா? ஏதோ ஒரு ஆக்கினையினால் நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்களா? ஏதோ ஒரு போராட்டம் உங்களை ரொம்ப கடன் கலங்கடிச்சிக்கிட்டு இருக்குதா? கர்த்தர் உங்கள் சத்துருக்களை அகற்றி விட்டார். கர்த்தர் உங்கள் சத்துருக்களை விலக்கி விட்டார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி நீங்கள் தீங்கை காண மாட்டீர்கள். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை, இனி தீங்கு உங்கள் எல்லைகளுக்குள் இருப்பதில்லை. தீங்கு உங்களை அணுகுவதில்லை. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி விட்டார். உன் சத்துருக்களை கர்த்தர் விலக்கி விட்டார். ஹல்லேலூயா. அதனால கர்த்தருடைய சமத்தில் நீங்கள் பயப்படாதீங்க. செப்பனியா மூணு பதினைந்தின் படி உங்கள் மேலே இருக்கிற ஆக்கினை கர்த்தர் விலகினது. உங்கள் உங்களுக்கு விரோதமாய் நின்ற சத்துருக்களை கர்த்தர் விலக்கி விட்டார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். இனி நீங்கள் தீங்கை காணாதபடி எல்லா தீங்கிற்கும் கர்த்தர் உங்களை விலக்கி உங்களை காத்து கொள்ளுவார். கர்த்தர் எல்லா தீங்குக்கும் விலக்கி உன்னை காப்பார். அவரின்படி ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் ஆக்கினைகளை அகற்றி கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. இனி தீங்கில்லாத ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளுடைய ஆக்கினைகளை அகற்றும், சத்துருக்களை விலக்கும். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்யும். ஆண்டவரை, இப்பொழுதே கர்த்தர் விடுவீங்க சுவாமி. ஜெயம் உண்டாவதாக. சந்தா ரபாலா துட்டாந்தலபா சியாந்தர். அந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். இனி தீங்கை காணாதபடி இந்த பிள்ளைகளை விடுவித்து கர்த்தர் காத்துக்கொள்ளும். அற்புதம் நடக்கட்டும். தேவ கரம் வெளிப்படட்டும். ஆசீர்வதிங்க, பொறுப்படுங்க, மூடி மறைங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. தீங்கு உன் எல்லைகளை விட்டு விலகுகிறது. சகல தீங்கிற்கும் கர்த்தர் உன்னை விலக்கி நானே உன்னை காத்து கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. தீங்குக்கு நீ தூரமாவாய். ரகாலா மசியா. Thank you Lord. வசனத்தின்படி கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். அற்புதங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. தீங்கிற்கு விலக்கி உங்களை காத்து நடத்துவார். ஆமென், ஆமென்.